யதார்த்தமாக தான் சார் நோண்டிக்கிட்டு இருந்த ஃபோனை திடீர்னு இந்த வீடியோ வந்து விழுந்துருச்சு. இந்த வீடியோவை பார்க்குறப்ப புல் அரிக்கலை, புல்லாவே அரிக்குது. இந்த பாம்பை கண்டா படையே நடுங்கும்பாங்கல்ல, இந்த பாப்பா பாம்பை தூக்கி தொடையில போட்டுக்கிட்டு ஏதோ சைக்கிள் டயருக்கு பஞ்சர் ஒட்டுவாங்க இல்லை, அந்த மாதிரி பாம்பை தூக்கி போட்டு பஞ்சர் ஒட்டிக்கிட்டு இருக்கு சார். அது பழக்கப்பட்ட பாம்பாகவே இருக்கட்டும், பழக்கப்படாத பாம்பையெல்லாம் பாசிங் பாம்பையெல்லாம் இப்படிலாம் பண்ண முடியாது. பழக்கப்பட்ட பாம்பாகவே இருக்கட்டும். சாதாரணமாக பாம்பை வந்து எடுத்தாலும் அது என்ன மூடில் இருக்குன்றது நமக்கு தெரியாது. இப்போ இந்த பாம்புக்கு அங்கங்கே நல்லா பிரிஞ்சிருக்கு, உடம்புல ஒவ்வொன்று சொல்லும் போதே அரிக்குது, பிரிஞ்சிருக்கு. அதை தொடுறப்ப சாதாரணமாக நமக்கு அடிபட்டு அந்த இடத்துல டிஞ்சர் வைக்கிறப்போ இந்த இதெல்லாம் ஆயின்மெண்ட்டெல்லாம் போட்டு கொஞ்சம் அங்கங்கே தடவுறப்போ வலிக்கும். நம்மளே கையை காலை இந்த மாதிரி ஆட்டுவோம். பாம்பு என்ன பண்ணும் யோசிச்சு பாருங்களேன். ஆனால் அந்த பயம் கொஞ்சம் கூட இந்த பாப்பா கிட்ட இல்லைப்பா. நமக்கெல்லாம் செத்து போன பாம்பை கண்டாலே சிவரிங் ஆகும். கேட்கலாம், ஏன்டா இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கே பாம்பை கண்டு பயப்படலாமா? நான் வீரன்னு எனக்கு தெரியும்பா, ஆனால் நான் ஒரு வீரன்னு பாம்புக்கு தெரியணும் இல்லையா? அது கொஞ்சம் கஷ்டமான காரியம். ஆனால் இந்த பாப்பா உண்மையில் அது பழகின பாம்பா இல்லை பாசிங் பாம்பா, அது எப்படிப்பட்ட பாம்பு அப்படின்றது தெரியல. ஆனால் பயங்கரமாக அடிபட்டிருக்கு. அந்த பாம்பு வாயெல்லாம் கட்டலைப்பா அவங்க, அந்த வாயெல்லாம் நல்லா ஓப்பனாகவே இருக்குது. இங்கிட்டு அங்கிட்டு நல்லா தலையை தூக்கி வச்சுட்டு பண்ணிட்டு பக்கத்தில் ஒருத்தர் நின்று அந்த வீடியோ வேறு எடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அவன் எவ்வளோ தூரத்தில் நிறுத்தான் தெரியல, பக்கத்தில் நின்று எடுத்த மாதிரியே எடுத்துக்கிட்டு இருந்தான். அது பார்க்குறப்ப பாம்புக்கு பால் மட்டும் இல்லைப்பா, சில பல வைத்தியங்கள் பல மிருகங்கள் இந்த மாதிரி இருக்குது. மற்ற மிருகங்கள்லாம் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது கொஞ்சம் கையை காலை இழுத்து பிடிச்சி ஒன்றும் இல்லை, ஒரு சிறுத்தைனே வச்சுக்கோங்க, அந்த சிறுத்தை அடிபட்டு கடந்து நடக்க முடியாமல் இருந்துச்சுன்னா நல்லா அதை வந்து பெல்ட்டு கில்ட்டெல்லாம் போட்டு சேவ் பண்ணி அதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது. அதே மாதிரி பாம்புக்கு வைத்தியம் பார்க்குறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது. அந்த பாம்பை தூக்கி புள்ள மாதிரி மடியில் போட்டுக்கிட்டு தாளாட்டி அதை கொஞ்சியெல்லாம் நம்மளால் வைத்தியம்லாம் பார்க்க முடியாது, கொத்திட்டு போயிட்டே இருக்கும். அது தெரியாது, பாம்போட குணம் கொத்துறது தான். நம்ம என்னதான் நல்லது பண்ணாலும் அது பாம்பு. ஆறு அறிவு இருக்க நம்மளே சில நேரத்தில் வலி தாங்க முடியலை அப்படின்னா எப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணுவோன்றது நமக்கு நல்லாவே தெரியும். வாய் ஒன்று வாயை திறந்து கண்டமேனிக்கு பேசுவோம் இல்லையா, கையை காலை பிடிச்சி அடித்து உதச்சி ஓடுறான்ற வெறி தீர அளவுக்கு வேலையை பார்த்து விட்டுருவோம். ஆனால் பாம்பு என்ன பண்ணும், பாம்பு அது என்ன பண்ணும், அதால் மேக்சிமம் முடிஞ்சது கொத்துறது தான். ஒருவேளை அந்த பாம்புக்கு தெரிஞ்சிருக்கலாம், மேபி நமக்கு உதவி பண்ணுறாங்க, ஆனால் அதை எப்படி சொல்லி நம்ம புரிய வைக்கிறது அந்த பாம்புக்கு. ஆனால் இதை எதை பற்றியுமே அந்த பாப்பா கவலைப்படல. அதை மாட்டு எடுத்து அது சீருதா, நம்மளை பார்க்குதா, நம்ம பக்கம் திரும்புதா, ஏதாச்சும் செய்யுமா அப்படின்றத பற்றிலாம் அந்த பாப்பாவுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை.
அது மாட்டு எடுக்குது, பேஸ்ட்டை எடுத்து சரக்கு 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 சரக்குன்னு கேப்லலாம் ஃபில் பண்ணிட்டு ஊதி பவுடர், போரிங் பவுடர்னு நினைக்கிறேன், அந்த பவுடரையெல்லாம் வேறு போட்டு விட்டு, ஏன்னா பாம்பு எப்படி நெளிஞ்சு போகும் இல்லையா, அது எப்படி அதை வச்சுருக்காங்கன்றே தெரில. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணை பார்க்குறப்போ உண்மையில பொண்ணை பார்க்குற மாதிரி தெரில, ஒரு காளியை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கட்டுப்படுறதுக்கும் வந்து ஒரு இது வேணும், எல்லாரும் போயிட்டு எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. அந்த பாப்பா செஞ்ச காரியம் கண்ணுக்கு முன்னாடி அப்படியே உண்மையில முடியலை. நம்மளாம் என்னத்தை சும்மா வாயி தான் உண்மை உண்மை. இதையெல்லாம் பண்ண சொன்னோம்னு வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல கமல் மயக்கம் போட்டு விழுவாப்புல இல்லை, அந்த மாதிரி தான். இந்த மாதிரி எல்லா பொண்ணும் தைரியமாக, வெறும் பாம்பு கூட மட்டும் இல்லை, பாம்பை தாண்டி மோசமான பயல்களாக இருக்காங்க, அவங்கக்கிட்டையும் பயப்படாமல் இதே மாதிரி தைரியமாக போராடணும்.